பழம்பெரும் திரைப்பட நடிகர், பாடகர், இயல் இசை நாடக சக்கரவர்த்தி, மறைந்த மாமேதை கலைமாமணி தாத்தா திரு TR Mahalingam அவர்களுடைய நூற்றாண்டு விழா தென்கரையில் உள்ள அவரது இல்லத்தில் வருகிற 15, 16 தேதிகளில் ரொம்ப சிறப்பாக பல முக்கிய பிரமுகர்கள், சினிமா நட்சத்திரங்கள், விஐபிகள் எல்லாரும் கலந்துக்க இருக்கிறாங்க. தென்கரையில் உள்ள TRM Sukumar பவனத்தில் இந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் இந்த இரு தினங்களும் நடக்க இருக்கிறது. எல்லாரும் வராங்க. சினிமா விஐபிஸ் வராங்க, முக்கிய விஐபிஸ் வராங்க, பல அரசியல் தலைவர்கள் வராங்க, IAS IPS எல்லாரும் வராங்க. வந்து ஊர் பொதுமக்களுடைய முழு ஒத்துழைப்போடு இந்த விழாவை வந்து நான் நடத்த இருக்கிறேன். எனது குடும்பத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் இந்த விழா நடக்க இருக்கிறது. ஸோ ரொம்ப கிராண்டாக இருக்கும். அவர் வந்து வாழ்ந்த வீடு இந்த வீடு. இந்த தென்கரையில் வந்து அவர் வந்து கொடிகட்டி பிறந்த காலங்கள். ஸோ அவர் யூஸ் பண்ண அந்த இன்ஃபேக்ட் அந்த 59 கார் அது ஃப்ரண்ட்டில் முன்னாடி நிப்பாட்டியிருக்கேன். ஸோ அவர் யூஸ் பண்ண திங்ஸு, அவர் யூஸ் பண்ண அந்த நாடக காஸ்டியூம்ஸு, ட்ரெஸ்ஸு, கிரீடம் எல்லாமே அவருடைய பெட்ரூமில் வந்து, அவருடைய ரூமில், அவருடைய பெட்ரூமில் வந்து நான் வந்து அது ஒரு கண்காட்சி மாதிரி வச்சுருக்கேன். ஸோ விழா வந்து நூற்றாண்டு விழா ரொம்ப சிறப்பாக நடிகர் சங்கத்தினுடைய முழு ஒத்துழைப்பு வந்து இதில் இருக்குது. நடிகர் சங்கத்திலேருந்து நிறைய ஒரு கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு 40-45 நடிகர் நடிகைகள் வராங்க. முக்கியமாக சுசிலாமா வந்து அன்னைக்கு காலையில் ப்ரோக்ராமை குத்துவிளக்கேற்றி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த வளையப்பட்டி AR சுப்பிரமணியத்துடைய கச்சேரி, அப்புறம் திருவண்ணாமலை பாகேஸ்வரின்னு அவங்களுடைய நாகசுர கச்சேரி இருக்கும் முதல் நாள். அப்புறம் YG மகேந்திரண்ணா வந்து 15ஆம் தேதி ஈவினிங் வந்து சாருகேசின்னு ஒரு டைட்டில், அது வந்து அவர் ட்ராமா வந்து அவர் வந்து ரொம்ப தாத்தாவுடைய ரொம்ப ரசிகர். இன்ஃபேக்ட் அவர் வந்து அவங்க அப்பா தான் வந்து முதல்ல ராஜா அண்ணாமலை மன்றத்தில் வந்து நடிகர் AR சுப்பிரமணியமும் YG பார்த்தசாரதியும் சேர்ந்து தான், YG Parthasarathy அண்ணாவும் அவரும் சேர்ந்து தான் நாடகம் டிக்கெட் ப்ரோக்ராம் நடத்தினது. அதில் அவர் வந்து ரொம்ப கிராண்ட்ஃபாதருடைய ரொம்ப ஃபேன். அதான் ஒய்ஜி நான் வந்து இன்ஃபேக்ட் இந்த ப்ரோக்ராம்னு நான் பிளான் பண்ணுறோன்னு ஒய்ஜி நான் சொன்ன முதல் வார்த்தை, அவருடைய வீட்டில் வந்து அவருடைய ப்ரோக்ராமில் ராஜேஷ் என்னுடைய நாடகம் நடக்கணும் அப்படின்னாரு. இந்த சாருகேசின்னு மியூசிஷியனை பற்றி ஒரு ட்ராமா. ஸோ அன்னைக்கு ஈவினிங் வந்து டிஆர் மகாலிங்கம் நினைவு கலையரங்கம்னு தெங்கர கிராமத்திலேருந்து ஒரு கலையரங்கம் வச்சுருக்காங்க. அந்த கலையரங்கத்தில் தான் 2 நாள் நிகழ்ச்சியை நடக்கிறது. மீத அதர் நிகழ்ச்சிகள் எல்லாமே வீட்டில், அவரோட வீட்டில் நடக்குது. ஸோ 2 நாள் ரொம்ப கிராண்டாக இருக்கும். எல்லோரும்.
ஸ்டாலின், கமலஹாசன்.
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நேரடி அழைப்பு கொடுத்துட்டேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. ஒரு 11 15 நிமிஷம் பேசிட்டு வரேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ப்ரோக்ராம் தெரியாது இன்னும் கன்ஃபர்மேஷனு. அதே மாதிரி தான் நடிகர் கமலஹாசன் சாரும் அதே தான். Kamal Haasan sir, in fact Prabhu sir எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எல்லாருக்கும் இந்த, ஏன்னா சிவாஜி சார் வந்து வந்து தங்கியிருந்து பட்டிக்காடா பட்டினமாக வந்து ஒரு பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக்கான மூவி இது இந்த வீட்டில். அப்போ தாத்தா இருந்தார். ஸோ அது இன்னைக்கு வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு படம் திரையுலகத்தில். அம்மா ஜெயலலிதா அம்மாவும் சிவாஜி சார் ஆக்ட் பண்ணது. ஸோ அந்த வீட்டில் அவருடைய வீட்டில் வச்சு அவருடைய வீட்டில் தான் இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நான் பண்ணுறதா இருக்கேன். பண்ணிட்டு ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. இப்போவே ஊர் வந்து ரொம்ப கோலாகலமாகவும் ஊர் வந்து ரொம்ப எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் இருக்காங்க எல்லாரும், மக்கள் எல்லாரும். அது நல்லாவே எனக்கு தெரியுது. ஸோ கண்டிப்பாக நல்லா நடக்கும்.
உங்கள் பேர் சொல்லிருங்கண்ணே. நீங்கள் என்ன?
என் பேர் வந்து, நான் வந்து டிஆர் மகாலிங்கத்துடைய பையனோட பையன் சுகுமார் அப்பா தான் அவருடைய பையன், மூத்த பையன். ஸோ எனக்கு 2 சன்ஸு, ஹரி ஸ்ரீகாந்த், ஒய்ஃப் வந்து வித்யா. ஸோ எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம். வந்தாச்சு. நாளைக்கு காலையில் முகூர்த்த கால், காலையில் சுமார் 7:30 மணிக்கு வந்து முகூர்த்த கால் ஊன்றது, வேலைகள் ஆரம்பிக்கிறது. சனி ஞாயிறு 2 நாளும் ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மக்களோட முழு ஒத்துழைப்பு, அவருடைய ரசிகர்கள், அவருடைய பொதுமக்கள், கிராம பொதுமக்கள், ரசிகர்களுடைய முழு ஒத்துழைப்பு வந்து தான் இந்த இன்னைக்கு நான் இந்த ஊரில் நான் வந்து பண்ணுறதுக்கு எனக்கு அவங்களுடைய சப்போர்ட்டட் வந்து ரொம்ப அருமையாக எனக்கு இருக்குது. ஸோ எல்லாம் அதற்கு மேலே எல்லாமே கடவுளோட ஆசீர்வாதம், தாத்தாவுடைய ஆசீர்வாதம், எங்கள் அப்பா ஆசீர்வாதம் நடந்துட்டுருக்கு. நல்லா கிராண்டாக நடக்கும். எல்லோரும் வாங்க. வணக்கம்.